ஏங்க இந்தாங்க காப்பி சாப்பிடுங்க.
பவி, இன்னைக்கு எங்க போகலாம்? நேத்து உன்னோட ஃபேவரட் பிளேஸ் போனோம். இன்னைக்கு அதே மாதிரி ஏதாவது இடம் இருக்குன்னா சொல்லு, போயிட்டு வரலாம். இல்ல காஃபி ஷாப்பு, ஐஸ்கிரீம் பொருள் ஏதாவது அந்த மாதிரி இந்த ஊர்ல இருக்குதா? சும்மா அப்படியே ஒரு ரவுண்டு போயிட்டு வரலாமே.
என்ன எங்கேயாவது போகணும்னா? நல்லா சொன்னீங்க போங்க, வீட்டுக்கு போவோங்க. பாவம் அத்தை அங்க ஒத்தையில இருப்பாங்க. நான் வேற அத்தைக்கு போனே போடல. போன்ல சார்ஜ் என்னன்னே தெரியல, நிக்கவே மாட்டேக்கு. சார்ஜ் போட்டிருக்கேன், சார்ஜ் ஏற மாட்டேக்குங்க. கொஞ்சம் போனை சரி பண்ணி கொடுங்க. ஆமா நீங்க அத்தைக்கு எதுவும் போன் போட்டீங்களா?
ஐயோ, நம்ம அம்மாவுக்கு போனே போடலையே. சுச்சோ, அம்மா கொல்ல போகுது. இப்போ வீட்டை போன் அம்மாவுக்கு போடலன்னு சொன்னா கோவப்படுவா. போன் போட்டோன்னே சொல்லிடுவோம்.
என்னங்க அத்தைக்கு போன் போட்டீங்களா என்ன?
ஆமா பவி, அம்மாக்கு நேத்து போன் போட்டேன். அம்மா உன்னை கேட்டாங்களா, அவள்கிட்ட குடுன்னு சொன்னாங்க. நான் நீ வேலையா இருந்தியா, அதான் பவி வேலையா இருக்கம்மா அப்படின்னேன். அம்மா ஒன்றும் பெருசா கோவப்படல, நல்லா தான் பேசிக்கிட்டாங்க.
அப்படியாங்க, சரி சரி. என்னங்க இப்போ அப்பா வருவாரு, அப்பாட்ட நீங்க சொன்ன மாதிரி சொல்லிருங்க. ஆமா நாங்க கிளம்புறோம், இன்னொரு நாள் வர்றோம் மாமா, வேலைக்கு போகணும், வேலைக்கு போய் ஒரு வாரத்துக்கு மேல ஆச்சுன்னு அப்படி ஏதாவது சொல்லுங்க. நான் அப்பாட்ட சொன்னேன்னு வைங்களேன் கோவப்படுவாரு.
என்ன பவி இப்படி சொல்ற? பாவம் இல்ல அவங்க, நேத்து நமக்காக சமைச்செல்லாம் கொடுத்தாங்க. இன்னைக்கு கோயிலுக்கெல்லாம் போகணும்னு சொன்னாங்க. இந்நேரம் ஊருக்கு போகணும்னு சொன்னா கோவப்பட மாட்டாங்களா? ரெண்டு நாள் கூட இருந்துட்டு போலாமே.
என்னங்க நீங்க, அத்தை 2-3 நாள் இருந்துட்டு வாங்கன்னு சொன்னா நம்ம பாட்டு இருக்கலாம். அத்தை ஒரு நாள் கூட இருக்க வேணாம், சாயந்தரம் கிளம்பி வாங்கன்னு சொன்னாங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா என்ன? நம்ம நேத்து இருந்துட்டோம், சரி இன்னைக்காவது கிளம்ப வேணாம், அப்புறம் அத்தை எதுவும் தப்பா எடுத்துக்கிடுவாங்க. கோயில் குளத்துக்கு இன்னொரு நாள் போய்க்கலாம்னு அப்பாட்ட எதையாவது சொல்லி சமாளிச்சுக்கோங்க. என்ன?
சரி, கடைசியில என்ன கெட்ட பிள்ளையாக்குது என்ன? மாமாட்ட சொன்னா மாமா என்ன இல்ல தப்பா நினைப்பாரு.
இல்லைங்க, அப்பா எப்படியும் கோயிலுக்கு தான் போகணும்னு சொல்லுவாரு, குலதெய்வம் கோயிலுக்கு. அங்க நிறைய நேர்த்திக்கடன் வச்சிருக்காரு. அதான் அது அடுத்த வாரம் இல்ல அதுக்கு அடுத்த வாரம்னா கூட வந்து செஞ்சுக்கலாம். நம்ம இப்போ வந்த மாதிரி வீட்டுக்கு போயிடலாங்க.
என்ன மாப்பிள்ள சாப்பிட்டீங்களா? பவிமா சாப்பிட்டியம்மா? ஆமா மாமா சாப்பிட்டாச்சு. நீங்க சாப்பிட்டீங்களா? ஆமா மாப்பிள்ள சாப்பிட்டாச்சு. மாப்பிள்ள நாளைக்கு குலதெய்வம் கோயிலுக்கு போகணும். நேர்த்தி கடன் நிறைய இருக்குது செய்யணும். அதான் இப்ப தான் கோயிலுக்கு போன்னு போட்டு சொன்னேன் நாளைக்கு வரோன்ட்டு. அதனால நம்ம நாளைக்கு கோயிலுக்கு போயிட்டு அப்புறம் நாளை கழிச்சு இன்னொரு கோயில் நினைச்சிருக்கேன், போயிட்டு அதுக்கப்புறம் போங்க மாப்பிள்ள வீட்டுக்கு. ஐயோ இல்ல மாமா, நான் இன்னைக்கே இப்பவே கிளம்பணும்னு பவிட்ட சொல்லிட்டு இருக்கேன். மாமா வேலைக்கு போகணும் இல்ல மாமா, 10 நாள் மேல ஆயிருச்சு. நம்ம தொழிலை பத்தி உங்களுக்கே தெரியும், வசூலுக்கு போனாலே துட்டு கிடைக்காது. இதுல 10 நாள் 12 நாள் மேல லீவ் போட்டோம்னு வைங்களேன், அம்பிட்டுதான் நீ போனா யாருன்ட்டு கேட்பாங்க, அந்த மாதிரி ஆயிரும். அதனால கண்டிப்பா போகணும் மாமா. கல்யாணத்துக்கு 2 நாள் முன்னாடியே நான் போகல, இந்தா ஒரு வாரம் அப்படி இப்படின்னு 10 நாள் கிட்ட ஆக போகுது. இன்னைக்கு இப்ப கிளம்புனா தான் போய் ரெஸ்ட்டை போட்டுக்கிட்டு நாளை காலையில இருந்து வேலைக்கு போகணும்ல மாமா. கோயிலுக்கு நான் கூட அடுத்த வாரம்னாலும் நானும் பவியும் வாரமே.
அட என்ன மாப்பிள்ள நீங்க வேற, நேத்து தான் இந்நேரம் வந்திருக்கீங்க, அதுக்கடை இப்பவே கிளம்பணும்னு சொல்லிட்டீங்க. இருக்கட்டும் மாப்பிள்ள, அப்ப நாளை கழிச்சு கூட வேணாம், நாளைக்கு ஒரு நாள் இருங்க. நாளைக்கு காலையில நம்ம குலதெய்வம் கோயில்ல போய் சாமியெல்லாம் கும்பிட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் சாயந்தரம்னா கூட நாங்க அப்படியே கார்ல கொண்டு விட்டுருந்தோமே. இருங்க மாப்பிள்ள. பவி சொல்லுமா. மாமா சொல்லுங்கன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. ஞாயிற்றுக்கிழமை கூட நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போலாமே. எனக்கு போயே ஆகணும். நம்ம வேற யாரையும் இந்த தொழிலுக்கெல்லாம் போட முடியாது. ஏன்னா பணம் தேகலா, யாரையும் நம்பி அனுப்ப முடியாது. கொண்டுட்டு போயிட்டோம்னா நம்ம யார்கிட்ட போய் கேட்க? என் கூட ஒரு சின்ன பையன் வருவானே, அவனை கொஞ்ச நாள் வசூலுக்கு அனுப்புனேன். அவன் அவ கொடுத்தாலும் ரூபா தரமாட்டான், கொடுக்கலைனாலும் கொடுக்கலம்பான். ரூபா அப்படி பாதியே அதுலயே எடுத்துட்டான். அதான் அவனை இப்போ கூட்டு போறது இல்லை. நான் எப்பமாச்சும் எங்கேயாவது வெளியே கூட்டு போறதால மட்டும்தான் கூட்டிட்டு போவேன். என்ன மாப்பிள்ள இப்படி சொல்லிட்டீங்க? சே, நான் கூட ரெண்டு மணி நாள் இருந்துட்டு போவீங்க அப்படின்லாம் நான் எதிர்பார்த்தேன்.
சரி விடுங்க, தொழில் முக்கியம்ல. மாப்பிள்ளை சொல்றது சரிதான். வட்டி கொடுத்தா கரெக்டா வசூலிக்க போகணும். இல்லாட்டா அவங்க இல்லைன்றுவாங்க, இல்லை வெளியூருக்கு போயிடுவாங்க. ஸ்கூல் டைம் லீவ் வேற. மாப்பிள்ளை சொன்ன மாதிரியே போகட்டும். அடுத்த ஞாயிறோ இல்லை அதுக்கு அடுத்த ஞாயிறோ கூட வாங்க, எல்லாரும் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்துருவோம். நிறைய நேர்த்தி கடன் போட்டிருக்காரு. சரி பவித்ரா, பார்த்து எடுத்து போயிட்டு வாங்க. என்ன அடுத்த வாரம் கோயிலுக்கு போன் போடுதோம், எல்லாரும் வாங்க. ஒன்னா போய் பொங்கல்லாம் வச்சுக்கிட்டு சாமிக்கு சேவை செஞ்சுக்கிட்டு வரலாம். என்ன வாங்க. என்ன மாப்பிள்ள?
சரிங்க அத்தை, சரிங்க மாமா, அப்ப நாங்க கிளம்புறோம். கண்டிப்பா நீங்களும் வீட்டுக்கு வாங்க, நாங்களும் வந்து போய் இருப்போம். நீங்களும் கண்டிப்பா வரணும். அங்க வந்து 2-3 நாள் தங்கிக்கிட்டு எடுத்துக்கிட்டு போகணும். இன்னும் ஊர்ல திருவிழா வேற வரப்போகுது. மாமா அத்தையை கூட்டிட்டு கண்டிப்பா வரணும். அத்தை நீங்களும் வரணும், மாமா மட்டும் அனுப்பக்கூடாது. என்னத்த? சரி அப்ப இப்ப கிளம்புறோம்.
சரிங்க சித்தி, போயிட்டு வரேன். அப்பா போயிட்டு வரேன், உடம்ப பாத்துடுங்க.
அப்பா வெயிலுனாலும் வெயிலும் சன்னமாவா அடிக்குது. என்ன வெயிலு, இருக்க முடியுதா? ஒரு வேலையில செய்ய முடியுதா? ஒரு ஆளுல கூப்பிட்டா அவனுக்கு 500 ரூபா 1000 ரூபா சம்பளத்தை கொடுக்கணும். நம்மளே வாரி பெருக்கி எடுத்து போட்டு வேலையை முடிச்சுட்டா 1000 ரூபா மிச்சம் தானே. ஒரு பையனை பெத்து அது வீட்லயாவது ஒரு வேலை செய்யும், வெளி வேலைக்கு தான் போக மாட்டேங்கி, வீட்டு வேலையாவது செய்யும்ட்டு பார்த்தா அது எங்கிட்டு போகுதுன்னே தெரியல. காலையில எழுந்துச்சு போகுது, அடைஞ்சா வருது, விட்ட பிள்ளை ஓவியமா ஓடிருச்சு. நம்ம பொண்டாட்டி என்ன செய்வா, பாவம் உடம்பு முடியாதவா, சுகர் கறி வேற, மாத்திரை போட்டு எங்கடா படுப்போம்னு இருப்பா. நமக்கோ வெளியே போயிட்டு வந்து வீட்டுக்குள்ள வந்தாலே கொஞ்சம் படுத்தாதான் நமக்கு வேலை ஓடும். இப்படியே இருந்து இருந்து இருந்தா பின்பக்கம் பெருக்கதும் இல்ல, குப்பை அடைஞ்சு கிடக்கு, எம்பிட்டு காணோம். ஏ மீனா, ஒரு காப்பி இருந்தா போட்டு கொண்டு வாமா. என்னதான் வெயில் அடிச்சாலும் சரி, நமக்கு இந்த காப்பி குடிக்காம இருக்க முடியல. எங்கிட்டு இருந்தா எல்லாரும் இந்த சில்லுண்டு தண்ணியும் ஜூஸும் குடிக்காங்களோ, நமக்கு ஒரு நாள் குடிச்சாலே ஒரு வாரம் படுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. டீ எந்த வெயிலுக்கு மழை குடிச்சாலும் நமக்கு ஒண்ணும் செய்ய மாட்டேங்கி.
அட என்னங்க நீங்க, ஏதாவது ஆளுங்க கிட்ட ஒரு 500 ரூபாய் கையில கொடுத்தா அவங்க பாட்டு பெருக்கி எடுத்து போட்டு நல்லா நீட்டாகி தந்துட்டு போவாங்க. அதை விட்டுட்டு நீங்க இப்படி போட்டு வேலையை செஞ்சுட்டு இருக்கீங்களே. இப்படி ஒரு நாள் வேலை செஞ்சுக்கிட்டு ஒரு வாரம் வீட்டுல படுத்துக்கிட வேண்டியதான். நமக்கு முன்ன மாதிரியங்க வயசு போயிருச்சு. அந்த அளவுக்கு ஓடி ஆடி வேலை செய்யற பக்கம் நமக்கு உடம்புக்கு இல்ல.
ஆமா, ஒருத்தன் வந்து 500 ரூபாய் கேட்பான், ஒருத்தன் தனியா வர மாட்டான், கூட ஒரு கையால கூட்டிட்டு வருவான். இவனுக்கு 500 அவனுக்கு 500 மொய் எழுதணும். 1000 ரூபாய் போச்சா, அது இருந்தா 3 நாளைக்கு வீட்டை ஓட்டிடலாம்ல. என்னத்துக்கு ஊரானு கொடுப்போம் துட்ட.
இங்க பாருங்க, நீங்க உங்க மனசுக்குள்ள இளமையா இருந்தாலும் நமக்கு வயசாயிருச்சு சரியா? யாரும் ஆளுகளை கூப்பிட்டு ஒரு 500 ரூபா கொடுத்தாதான் என்ன, வேலையை செஞ்சுட்டு வீடும் க்ளீன் பண்ணிட்டு போயிருவாங்கல்ல.
ஆமா, துட்டோட அருமையெல்லாம் உங்களுக்கு என்ன தெரியும்? வீட்டுல இருந்துட்டு சாப்பிட்டு 500 கூட 1000 கொடுங்க. அந்த 500 1000த்தையும் உருவாக்க நாங்க 80,000 பாடுபடுவோம்ட்டு எங்களுக்கு தான் தெரியும்.
சரிங்க, காப்பியே குடிங்க. எப்படியோ நமக்கு கொல்லப்புறம் கிளீனா கிடந்தா போதும். அம்மா நோட்டீஸு. என்ன தம்பி, துணி கடை திறந்திருக்கீங்களா? இல்ல சலுகை வேலையில எதுவும் மண்டபத்துல துணி போட்டிருக்கீங்களா? இல்லைங்கம்மா, இது துணி கடையெல்லாம் இல்ல. இந்த ஒருத்தங்க டிராவல்ஸ் திறந்திருக்காங்க, அதுக்காக வீடு நோட்டீஸ் போட சொன்னாங்க. இந்தாங்கம்மா நோட்டீஸ். என்னது டிராவல்ஸா? இந்த ஊர்லயா? இந்த ஊர்ல யாரு டிராவல்ஸ் வச்சிருக்காங்க? என்னம்மா உள்ளூர்ல இருக்கீங்க, இது கூட உங்களுக்கு தெரியலையா? இந்த நெடுவ போனா அந்த திருப்பத்துல அத்தத்துல ஒரு வீடு இருக்குல்ல, ஒரு பழைய வீடு. அங்க ஒருத்தர் நல்ல மீச வச்சுக்கிட்டு வேட்டிங் சட்டையும் உடுத்திருப்பாருல, அவரு கூட ரெண்டு மகங்க வெளியூர்ல இருந்து இப்ப வந்திருக்காரு. அவருதான் டிராவல்ஸ் பக்கத்து ஊர்ல ஆரம்பிக்கிறாரு. நாளைக்குமா நல்லா பெருசா கொண்டாடுறாரு. அதான் எல்லாருக்கும் கண்டிப்பா இன்விடேஷன் கொடுக்கணும்ட்டு நோட்டீஸ் மூலமா தெரிவிக்கும். கண்டிப்பா வந்துருங்கம்மா. தெருவுல கடைசி வீடா? அது யாரு? எங்க உங்களுக்கு தெரியுமா? பேர் கூட இதுல போட்டிருக்கு பாருங்கக்கா. முருகேசன் போட்டிருக்கு, எம் முருகேசன்.
அட்ட இவனா? ஏதோ பாவம் அப்படின்ட்டு விட்டு வச்சா டிராவல்ஸ் தொடங்க முடியல அளவுக்கு பெரிய ஆள் ஆயிட்டானா? விட்டக்கூடாது இவனை. ஊர்ல பெரிய புள்ளி ஆயிடுவான் போல இருக்க. இந்த ஊர்ல எப்பவும் நம்ம தான் பெரிய புள்ளியா இருக்கணும். இவனெல்லாம் வளரவே விடக்கூடாது. இவனை எங்க அடிச்சா எங்க விழுவான்ட்டு நமக்குள்ள தெரியும் பாரு. ஏய் மீனா, நோட்டீஸ் வச்சு முகத்துக்கு மேல ஏற.
ஏங்க என்னாச்சுங்க? யாரு உங்களுக்கு தெரியுமாங்க?
இன்னுமா அவன் மர்ற மண்டையில ஏறல. யாரு ஒருத்தன் வீணா போனவன் வெளியூர்ல இருந்து வந்திருக்கானே என் குடியை கெடுக்க, அவன் தான். இந்த அவனை என்னமோ பாவம்னு நினைச்சேன், டிராவல்ஸ் தான் தொடங்க முடியாத அளவுக்கு பெரிய ஆளாயிட்டானாக்கும். விட்டா போறதுல பாரு. நானும் ஏதோ வந்தா ஊரை பார்த்து போவான்ட்டு பார்த்தா டிராவல்ஸ் தொடங்கவா ஆஸ்பத்திரி கிட்ட வந்தா தெரியும். அந்த நோட்டீஸை முகத்து மேல கிழிச்சு தூள. டேய், எதுக்குடா இங்கெல்லாம் நோட்டீஸ் கொண்டு வர? எங்கேயும் எங்கிட்டும் கொண்டு போடு. என் வீடு தான் கிடைச்சோ கண்ட கண்ட பேப்பர்ல எங்க கொண்டு போட்டு குப்பையாக்குறதுக்கு.
காமாட்சி டிராவல்ஸ், காமாட்சி டிராவல்ஸ். குழந்தைங்களே பெரியவங்களே, லீவ்ல எங்க போகணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? கவலையே படாதீங்க, நம்ம காமாட்சி டிராவல்ஸ் இருக்குங்க. <laughs> உங்களுக்கு ஹாஸ்பிட்டல் போகணுமா இல்ல கொடைக்கானல் போகணுமா, ஏன் குற்றாலம் போனா கூட ஒரே ஒரு போன் நீங்க பண்ணா போதும், உங்க வீட்டு வாசல்லே கார் வந்து நிக்கும். அது மட்டும் இல்லைங்க, வெளிநாட்டுக்கு போறதா இருந்தா கூட பிளைட் டிக்கெட் கூட நாங்க புக் பண்ணி கொடுக்குறோம். அணுகுவீர் காமாட்சி டிராவல்ஸ், காமாட்சி டிராவல்ஸ். இது என்ன ஆனந்தி, இது யாரா இருப்பாங்க? புதுசா என்னமோ சொல்லிட்டு போறான். இல்ல எனக்கு தெரிஞ்சு இந்த கீழே தெருவுல இப்போ மாப்பிள்ளை விட்டுட்டு போனாரு, இப்போ வந்திருக்காருல, அவரு தான் நினைக்கேன். அவர் தான் அவங்க பொண்டாட்டி பேரு தான் காமாட்சி. ஏதோ டிராவல்ஸ் தொடங்குறாங்கன்னா பரவாயில்ல, பஸ் கம்பெனி வைக்கக்கூடிய அளவுக்கு நல்ல பெரிய ஆளா தான் இருந்திருக்காரு. நம்ம ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்லைன்னு நினைச்சோம். வெளியூர்ல போய் நல்ல வேலை பார்த்து பஸ் கம்பெனி வைக்கக்கூடிய அளவுக்கு நல்ல முன்னேற்றம். அட்டே எங்க அப்பா பஸ் கம்பெனி வைக்க போறானா அந்த பையன்? அவன் எனக்கு நல்லா தெரியும் பாத்துக்க. இப்படிதான் ஒரு சைக்கிள் ஓட்டிட்டே மாதிரிலாம் போவான். அவங்க அப்பாவும் போவாரு விறகு புறக்கிட்டு. இப்ப பாரு டிராவல்ஸா கீவல்ஸா என்னத்தலமோ வைக்கக்கூடிய அளவுக்கு பெரிய ஆளாயிட்டான்.
உங்கள் ஆதரவு காமாட்சி டிராவல்ஸ்கே, காமாட்சி டிராவல்ஸ்கே. நாளை கடை விமர்சனமாக திறக்கப்படுகிறது. அணுகுவீர் காமாட்சி டிராவல்ஸ்.
என்னப்பா ஊர் ஃபுல்லா காலையில இருந்து இந்த வண்டியும் போட்டு ஒரு பேப்பரை போட்டுட்டே இருக்கியே, என்ன விவரம்? என்ன தாத்தா யாருக்குமே தெரியல, எல்லார்ட்டையும் நானும் சொல்ல வேண்டியதா இருக்கு. இந்த இந்த கீழே தெருவா மேல தெருவா முருகேசன் சொல்லி ஒருத்தவங்க உண்டு தெரியுமா? மீசெல்லாம் கூட பெரிய வச்சுட்டு பெருசா வச்சிருப்பாங்க. ரெண்டு ஆம்பளை பிள்ளைங்க இருக்கு, ஒரு பொம்பளை பிள்ளை கூட அழகா இருக்குமே, கண்ணாடி எல்லாம் போட்டு. அவங்க அப்பா தான் டிராவல்ஸ் தொடங்குறாங்க பக்கத்து ஊர்ல, நல்ல பெருசா. அதுக்குதான் நோட்டீஸ் போட சொன்னாங்க. ஓ டிராவல்ஸா? நமக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. நம்ம இந்த ஊரை விட்டு எங்கிட்டு போறோம் எங்கிட்டு வரோம், இதே ஊருக்குலாம் சுத்தி சுத்தி வரோம். அதனால எனக்கெல்லாம் தேவையில்லப்பா அந்த நோட்டீஸ். பரவாயில்ல தாத்தா, உங்களுக்கு தேவையில்லாட்டாலும் உங்க வீட்டுக்கிட்டே பக்கத்து வீட்லயே ஏத்த வீட்லயே யாருக்கும் நோட்டீஸ் போயிருக்காதுல, அவங்கள்ட்ட வந்து கொடுங்க. அவங்களுக்கு தேவைன்னா ஒரு டிக்கெட் புக் பண்ணதுக்கோ இல்ல வெளியூருக்கு எங்கேயாவது போறதுக்கோ ஒரு பிள்ளை காது குத்து முட்டை போடுறது கூட ஒரு வேன் பிடிக்க தேவை இருக்கும்ல, அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணா உங்க வீட்டு வாசல்லே வந்துரும் வண்டி. அப்படியா? வீட்டு வாசல்லே வண்டி வந்துருமோ? பாரேன், நம்ம போய் பஸ் ஸ்டாண்ட்ல பஸ் ஏறி போன காலம் போய் இப்போ வீட்டு வாசல்லே வண்டி வந்துருது. என்ன எல்லாம் துட்டு செய்யற பாடுதே. <laughs> ஆமா தாத்தா, அது என்னமோ சரிதான். பணம் பாதாளம் வர போகும்னு சொல்லுவாங்க. எல்லாம் பணம் தான். பணமும் இந்த போனும் இருந்தா போதும், வீட்டு வாசல்லே எல்லாம் விலைக்கு வாங்கிடலாம். <laughs> சரிங்க தாத்தா.
காமாட்சி டிராவல்ஸ், காமாட்சி டிராவல்ஸ். அனைவரும் வாரீர், ஆதரவு தாரீர். நாளை விமர்சையாக திறக்கப்படும் காமாட்சி டிராவல்ஸை வரவேற்போம்.